என்னோடய பேர் வந்து சண்முகானந்தா, பதினோராவது வார்டு ஏடிஎம்கேல இருக்கேன். நாங்கள் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு கவுன்சிலர்ஸ் வந்திருக்கோம். முப்பத்தி மூணு கவுன்சிலர்ஸ் எதுக்காக இங்கே ஒன்று கூடிக்கிறோம்னாக்கா, மேயர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்காக கமிஷனர்கிட்ட காலையில் ஒரு மனுவை எல்லா மாமன்ற உறுப்பினர்களும், அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் கட்சி பாகுபாடின்றி முப்பத்தி மூணு மாமன்ற உறுப்பினர்களும் மனு கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். கமிஷனர் காலையிலேருந்து வெயிட் பண்ணி வரலை. ஆகையால் கலெக்டர்கிட்ட முறையிடுறதுக்காக வந்திருக்கிறோம், மனுவாக கொடுத்துருக்குறோம். ஏன் அவங்க பேரில் வந்து நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கான முக்கிய காரணம்னு கேட்டால், இந்த ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வார்டு மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கிற அனைத்து வார்டுகளுக்கும் வந்து எந்த விதமான அடிப்படை முகாந்திரமான வசதிகள் கூட செஞ்சு தரலை. இது சம்மந்தமாக வந்து மேயர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் நாங்கள் வந்து முறையிட போகும்போது இதோ செய்கிறேன் அதோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டரை வருஷம் காலம் தள்ளின்னு வந்துட்டாங்க. அடிப்படையான வசதிகள் கூட எதுவும் செஞ்சு தரலை. இதில் வந்து நாங்கள் ஃபோன் வழியாகவும் தகவல் சொல்லிட்டோம், லெட்டரை மனுவாகவும் கொடுத்துட்டோம், சப்ஜெக்ட் வைஸாக பொருளாகவும் வச்சுட்டோம். எந்த விதமான வேலையும் வரலை. ஆகையால் இந்த செயல்படாத மாநகராட்சிக்கு நாங்கள் எதுக்கு அதை முட்டு கொடுத்துட்டு மக்கள்கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. என்ன வேலை செய்கிறீங்க, என்ன இவ்வளோ ரெண்டரை வருஷம் ஆச்சு, எந்த நம்ம பகுதிக்கு என்ன செஞ்சு கொடுத்துருங்க. நான் மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கிற முப்பத்தி மூணு கவுன்சிலருக்கும் அதே நிலமை தான். என்ன வேலை செய்ய போகிறீங்க, அடிப்படையான கூட செஞ்சு தரலையே அப்படின்ற கேட்குற மக்கள் கேட்குற கொஷனுக்கு பதில் சொல்ல முடியாமல் மேயரை வந்து மேயர் மேலே எங்களுக்கு நான் நம்பிக்கை இழந்து இந்த மாநகராட்சியை நடத்துறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நாங்கள் நிர்ணயம் பண்ணி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறதுக்காக தான் இந்த மனுவை கொடுத்துருக்குறோம். அதுக்காக தான் இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். மூணு சேர்மன்ஸ் வந்திருக்காங்க, ஜோனல் சேர்மன்ஸு உள்பட ஒருத்தர் மட்டும் வெளில போயிருக்காரு. அனைத்து கட்சி கட்சி பாகுபாடின்றி வந்திருக்கிறோம். இதில் இவங்க நாங்கள் இவங்க இதில் எதுவுமே யாருமே பார்க்கல. நம்மளுக்கு வந்து அடிப்படை தேவைகள் நிறைவேறன்ற காரணத்துக்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த ஒன்று கூடின விஷயம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக கலெக்டர்கிட்ட முறையிட வந்திருக்கிறோம். நிச்சயமாக அது கலெக்டர் வழியாக எங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும்னு நினைக்கிறோம். எங்கள் பகுதி மக்களுக்கும் வந்து நல்லது நடக்கும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.